ஹாய் வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு சூப்பரான ரெசிபியோட வந்திருக்கேன். காலையில் டிஃபன் செஞ்சிங்கன்னா உடனே இந்த குழம்பை ட்ரை பண்ணிவிடுங்க. உங்களுக்கு ரொம்பவே அல்சர் இருக்குங்களா, ரொம்பவே தீராத அல்சர் இருக்குன்னா கண்டிப்பாக மாதத்தில் ரெண்டு வாட்டி இந்த துவஞ்சல், மட்டன் துவஞ்சல் கடையில் கேட்டிங்கன்னா உங்களுக்கு கொடுப்பாங்க. கிலோ கணக்கு தான். அதை வாங்கி நம்ம சூப்பராக ஒரு கிரேவி வச்சு சாப்பிட்றலாம். அது ஓரளவுக்கு நம்ம வயிற்று புண்ணெல்லாம் ஆற்றும். நான் ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக இந்த குழம்பு எப்படி வைக்கலாம் சொல்லி பார்க்கலாம். இதெல்லாம் வாங்கினா செய்ய முடியாதுன்னு சொல்லி ஒரு சிலர் பயப்படுறாங்க. ரொம்ப ஈஸி தாங்க. ஃபஸ்ட்டு துவஞ்சல் வாங்கிக்கோங்க. கால் கிலோ இல்லை அரை கிலோ வாங்கிக்கோங்க. நல்லா ஒரு ஏழு எட்டு வாட்டி நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. குக்கரில் போட்டுட்டு மஞ்சள் தூள் ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கோங்க. கொஞ்சம் மஞ்சள் தூள் கூடவே போடுங்க, நமக்கு அந்த கவுச்சி வாடை இல்லாமல் இருக்கும். அதுக்காக தான் ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட், தனி மிளகாய் தூள் இருக்கு இல்லைங்களா, அது ஒரு ஒன்றரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. தனியா தூள் மூணு ஸ்பூன் போட்டுக்கோங்க. உங்களுக்கு சீரகப்பொடி ஃப்ளேவர் பிடிக்கும் அப்படின்னா அது கொஞ்சம் போட்டுக்கோங்க, வேணான்னா விட்டுடுங்க. அவ்வளோதான். இதுக்கு தேவையான மசாலா இவ்வளோ தான். இது குக்கரில் போட்டுட்டு ஒரு பக்கம் வச்சிருக்கேன். இந்த பக்கம் மிக்சியில் பார்த்தீங்கன்னா நல்லா பழுத்த தக்காளியாக ரெண்டு தக்காளி நல்லா பெருசு பெருசாகவே கட் பண்ணி போட்டுக்கோங்க. நம்ம அரைச்சி தான் ஊற்ற போகிறோம். எல்லாத்தையும் அரைச்சி ஊற்ற சொல்ல உங்களுக்கு ஈஸியாகவும் செம்ம டேஸ்டியாகவும் கிடைக்கும் குழம்பு. வெங்காயமும் சேம் ரெண்டு வெங்காயம் எடுத்துக்கோங்க. நல்லா பெருசு பெருசாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. வாசனைக்கு ரெண்டு மிளகாய் எடுத்து நல்லா கட் பண்ணி போட்டுக்கோங்க. பொடிசாலாம் இல்லைங்க, பெருசு பெருசாகவே போட்டுக்கோங்க. தேங்காய் பார்த்தீங்கன்னா நல்லா நாலு பத்த தேங்காய் எடுத்து அதையும் நல்லா பொடிசாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு போட்டுட்டு மிக்சியில் நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க, தண்ணி விட்டு. இப்போ இந்த அரைச்ச விழுத நம்ம இந்த நம்ம எடுத்து வச்சிருக்கோம் இல்லைங்களா மட்டன் துவஞ்சல், அதில் ஊற்றிடுங்க. ஆல்ரெடி நம்ம மசாலாலாம் போட்டுட்டோம். இப்போ இதை பேஸ்ட்டையும் ஊற்றிட்டு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. மிக்ஸ் பண்ணிட்டு குக்கரில் ஒரு மூணுலேருந்து நாலு விசில் போல் விடுங்க. அது போதும். இது சூப்பராக வெந்து வந்துடும். இந்த துவஞ்சல் குழம்பு பார்த்தீங்கன்னா நல்லா வேக வச்சு தாளித்து கொஞ்சம் சுட சுட இருக்க சொல்லவே சாப்பிட்றணும். ஏன்னா இதில் நிறைய கொழுப்பு இருக்கும். அந்த கொழுப்பு தாங்க நம்ம வயிற்றுல இருக்க புண்ணு ஆத்துன்னு சொல்லுவாங்க. அதுக்காகத்தான். எவ்வளோ சிம்பிளாக முடிஞ்சிச்சு பாருங்க. இவ்வளோ தாங்க. மொத்தத்தையுமே நம்ம ஒன்றா ஆட் பண்ணி குக்கரில் ஒரு நாலு விசில் விட்டேன் நான். நல்லா சூப்பராக வெந்து வந்துருச்சு. அப்படி நம்மளுக்கு ஜெல்லி மாதிரி வெந்து வந்துருச்சு. இங்கே பாருங்க, உங்களுக்கு பார்க்க சொல்லி தெரியும். இது வந்து வந்த பிறகு தான் நம்ம தனியாக தாளிப்பு கொட்ட போகிறோம். ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுட்டு, அதாவது ஒரு குழிக்கு அந்த அளவுக்கு எண்ணெய் விட்டுட்டு, எண்ணெய் காஞ்ச பிறகு கடுகு, சீரகம், சோம்பு ஒரு ஸ்பூன் போட்டு நல்லா பொரிய விட்டுட்டு, அதை நம்ம துவஞ்சல் குழம்பு ரெடி பண்ணி வச்சிருக்கோம் இல்லைங்களா, விசில்லாம் விட்டு அதை டேரெக்டாகவே ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு இதை அப்படியே தூக்கி நீங்கள் கேஸ் மேலே வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா கொதிச்சு வந்த பிறகு உங்களுக்கு கொஞ்சம் சுருண்டு வரும். அந்த ஸ்டேஜில் கருவேப்பிலை கொத்தமல்லி தூவிட்டு இறக்குனீங்கன்னா ரொம்ப சிம்பிளாகவும் ரொம்ப ஈஸியான துவஞ்சல் குழம்பு ரெடி ஆகிடும். இது உடம்புக்கு ரொம்பவே நல்லதுங்க. கண்டிப்பாக அல்சர் இருக்கவங்க உங்களால் அடிக்கடி செய்ய முடியலனா கூட மாசத்துல ஒரு நாள் எடுத்து செஞ்சு சாப்பிட்டு பாருங்க. ரொம்பவே நல்லாயிருக்கும், டேஸ்டியாகவும் இருக்கும். கண்டிப்பாக இது டிஃபனுக்கு தாங்க நல்லாயிருக்கும். இட்லி, தோசை, பூரி, ஆப்பம் எதுக்கு வேணாலும் செஞ்சு சாப்பிடலாம். ஆனால் இட்லி தோசைக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். எவ்வளோ ஒரு சிம்பிளான ஒரு ஹெல்த்தியான ரெசிபி நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன் பாருங்க. யார் வேணாலும் செய்யலாம். எதுவுமே நீங்கள் தனியாக வதக்கி கொட்டி அதை மாதிரி எந்த வேலையுமே கிடையாது. ரொம்ப குயிக்காக எல்லாத்தையும் ஒன்றாவே ஊற்றி குயிக்காக வச்சு இறக்கிடலாம். ஆனால் இந்த குழம்பு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக சுட சுட சாப்பிட்டா மட்டும்தாங்க உங்களுக்கு இது நல்லாயிருக்கும். நீங்கள் ஹோட்டலெல்லாம் வாங்கினீங்கன்னா அந்த குழம்புலாம் அவ்வளோ விலை ரேட்டு ஓவராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பரான ரெசிபி கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிட்டு போங்க. Thank you.